Welcome to கல்வி கற்றல் சேனல். இந்த வீடியோவில் நாம் ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல் வரலாறுல பாடம் பதினொன்றா இருக்கக்கூடிய ஆசிய ஆப்பிரிக்க நாடுகளில் காலனி ஆதிக்கம் இந்த பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி நாலில் பயிற்சிகள் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்வு செய்யவும். ஒன்றும், பிரான்சில் லைட் டேஸ் பற்றி ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியின் கவனத்திற்கு கொண்டு வந்தார். பின்னாக்கு தீவு பினாக்கு பினாங்கு தீவு. ரெண்டாவது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறில் டேஸ் நாடுகள் ஒருங்கிணைக்கப்பட்டும் மலாய் ஐக்கிய நாடுகள் உருவாக்கப்பட்டது. நான்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்தோ சீனாவில் மூணாவது கொஸ்டின் பாருங்கள். இந்தோ சீனாவில் டேஸ் மட்டுமே பிரான்சின் நேரடி கட்டுப்பாட்டில் இருந்த பகுதியாகும். கொச்சின் சீனா. நாலாவது வந்து பார்த்திங்கன்னா டேஸ் பகுதியில் தங்கம் கண்டுபிடிக்கப்பட்டதானது. பெருமளவிலான ஆங்கிலேய சுரங்க தொழில் செய்வோர் ஜோஹன்னஸ்பர்க்கிலும் அதன் சுற்றுப்புறங்களிலும் குடியேற வழிவகுத்தது. இது வந்து டிரான்ஸ்வால். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது கேள்வி, இந்தியாவுடன் வணிக உறவை நிறுவிக்கொண்ட முதல் ஐரோப்பிய நாட்டினர் டேஸ் போர்ச்சுகீசியர். ஆறு, ஒப்பந்த கூலி முறையானது ஒரு டேஸ் வகைன்னு கேட்டு வகை டேஸ் அப்படின்னு கேட்காங்க. கடனுக்கான அடிமை ஒப்பந்தம் அப்படிங்கிறத குறிச்சிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோடிட்ட இடங்களை நிரப்பவும். ஃபஸ்ட்டு வந்து பெர்லின் டேஸ் குடியேற்ற ஆப்பிரிக்காவை டேஸ் மாநாடு ஆப்பிரிக்காவை ஐரோப்பிய நாடுகளின் செல்வாக்கு மண்டலங்களாக பிரிக்கொள் பிரித்து கொள்வதற்கு கொள்வது என தீர்மானித்தது. பெர்லின் குடியேற்ற மாநாடு பெர்லின் குடியேற்ற மாநாடு. அதே நூற்றி அறுபத்தி நாலில் இந்த சைடு வந்துருங்க. மேலே பார்த்தீங்கன்னா அதில் செகண்ட் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. வங்காளம், பீகார், ஒரிசா ஆகிய பகுதிகளின் ஜமீன்தார்களோடு மேற்கொள்ளப்பட்ட தீ தீர்வு டேஸ் என்றழைக்கப்பட்டது. நிரந்தர நிலவரி திட்டம். அடுத்து மூன்று, ஆங்கிலேயரின் முக்கிய வ வருவாயாகிய திகழ்ந்தது டேஸ் ஆகும். நிலவரி. அடுத்து நாலு, தமிழ் மொழி பேசப்பட்ட பகுதிகளில் டேஸ் வட்டிக்கு கடன் கொடுக்கும் தொழிலில் இருந்தனர். நாட்டுக்கோட்டை செட்டியார். அடுத்து மூன்றாவது, சரியான கூற்றை கண்டுபிடிக்கவும். ஒன்றும், பத்தொன்பதாம் நூற்றாண்டின் கடைசி காலாண்டு பகுதி வரை. இதில் வந்து நான் ஆன்சர் மட்டும் சொல்கிறேன், வாசிக்கிறதுக்கு பதிலாக நாலு இது கொடுத்துருக்காங்க. இதில் எது சரின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மட்டும்தான் சரி. அதாவது பத்தொன்பதாம் நூற்றாண்டின் கடைசி காலாண்டு பகுதி வரை சஹாராவுக்கு தெற்கே இருந்த ஆப்பிரிக்க வெளியுல வெளியுலகுக்கும் தெரியாமல் இருந்தது. இது வந்து சரி. அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் எது சரின்னு பார்த்தீங்கன்னா மூன்று மட்டும்தான் சரி. அதாவது காங்கோ ஆற்றின் வடிநில தீர்வுதோ தீரத்தோடு தீரத்தோடு தொடர்புடைய அனைத்து பிரச்சனைகளையும் பேசி தீர்ப்பதற்காகவே பெர்லின் மாநாடு கூடியது. இது மட்டும் சரி. அடுத்து மூன்றாவது இதுலையும் எது சரின்னு மட்டும் பார்ப்போம். இதில் வந்து சரி எதுன்னு பார்த்தீங்கன்னா கூற்று க கூற்று சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். அதாவது நான் அந்த பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க, இந்த இங்கே வந்து குறிச்சிக்கோங்க.
கூற்று சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். நாலாவது கொஸ்டின் பாருங்க, அதுக்கும் என்ன ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணமும் சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும். போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லியோபோல்டு பெல்ஜியம், மெனிலிக் அதில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தியோப்பியா, சிசல் சிசல் ரோடஸ் அதுக்கானது வந்து பார்த்தீங்கன்னா கேப் காலனி. அடுத்து வங்காள பஞ்சம் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது போ தெய் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியட்நாம். சாரி நான் தெரியவே இல்லை, இப்போ கரெக்டாக காட்டுறேன் பாருங்கள். இதில் லியோபோல்டு அதாவது நம்பரை மட்டும் பார்த்துக்கோங்க, நான் சொன்னதை வச்சு நீங்கள் எழுதிக்கலாம். ஓ ரெண்டு அஞ்சு ஒன்று மூணு நாலு லியோபோல்டு மெனிக்லிக் சிசல் ரோடஸ் வங்காள பஞ்சம் ரெண்டு அஞ்சு ஒன்று மூணு நாலுங்கிற நம்பரை குறிச்சிக்கோங்க. சுருக்கமாக விடைகளின் முதல் கொஸ்டின், காலனி ஆதிக்கம் ஏகாதிபத்தியம் இரண்டையும் வேறுபடுத்தி காட்டவும். இதற்கான விடை நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது பக்கத்தில் இருக்கும். பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி மூணாவது பக்கம் எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி மூணில் அறிமுகம்ங்கிற தலைப்பில் காலனி ஆதிக்கம் என்பது ஒரு நாடு மற்றொரு நாட்டை அடிமைப்படுத்தி மேலாதிக்கம் செய்வதாகும். நெக்ஸ்ட்டு கீழே வந்தீங்கன்னா கடைசியில் காலனி ஆதிக்கம்னு ஆரம்பிக்கும். அங்கேருந்து இந்த பக்கம் வாங்க. என்பது மக்களை ஒரு புதிய இடத்தில் குடியேற்றுவது, குடியேற்றவர்களே அங்கேயே நிரந்தரமாக தங்கி வாழ்வர். இது காலனி ஆதிக்கம். ஏகாதிபத்தியம் அப்படின்னா ஒரு மூணாவது லைன் தள்ளி பார்த்தீங்கன்னா ஏகாதிபத்தியம் இம்பீரியம் என்னும் லத்தீன் சொல்லிலிருந்து பிறந்தது. ஆதிக்கம் செய்தல் என்று பொருள். என்பது ஒரு நாடு குடியேறுதல் மூலமாகவோ இறையாண்மை செலுத்துவதன் மூலமாகவோ மறைமுகமாக கட்டுப்படுத்தும் வழிகளை வழிகளோ வேறொரு நாட்டின் மீது அதிகாரம் செலுத்துவதை குறிக்கும். பார்த்தீங்கன்னா இதுதான் ஆன்சர். ஏகாதிபத்தியம் என்பது ஒரு நாடு குடியேறுதல் மூலமாகவோ இறையாண்மை செய்தல் மூலமாகவோ மறைமுகமாக கட்டுப்படுத்தி வழிகளாலோ வேறொரு நாட்டின் மீது அதிகாரம் செலுத்துவதை குறிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இதில் இங்கே ஃபஸ்ட் எழுதின பாயிண்ட்டும் இங்கே இருந்து இது வரைக்கும் எழுதின பாயிண்ட்டும் காலனி ஆதிக்கம், இதுலேருந்து இது வரைக்கும் எழுதுனது ஏதா ஏகாதிபத்தியத்துக்கு எழுதிக்கலாம். நெக்ஸ்ட்டு திரும்ப வந்து அதே பேஜ் எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா சுருக்கமாக விடையில ரெண்டும் ஜூலு பூர்வ குடிகள் பற்றி சிறப்பு குறிப்பு வரைக. இதற்கான விடை நூற்றி ஐம்பத்தி ஏழில் இருக்கும். பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஏழில் எடுத்துக்கோங்க. அதில் ஜூலு பூர்வ குடிகள் பேபர் போர்னு ஒரு படம் இருக்கும். அதுக்கு கீழே பாருங்க. ஜூலு பூர்வ குடிகள் தங்களின் போர் திறனுக்காக பெயர் பெற்றிருந்தவர்கள். புகழ்பெற்ற போராளிகளான சாங் சாக்கா ஜூலு போன்றவர்களால் பிரதிநிதித்துவப்படுத்தப்பட்டவர்கள். தெ தென்கிழக்கு ஆப்பிரிக்காவில் ஜூலு மக்களுக்கென ஒரு பெரிய நாட்டை உருவாக்குவதில் சாக்கா ஜூலு முக்கிய பங்காற்றினார். ஜூலு பகுதிகளை கைப்பற்றிய ஜூலு பகுதிகளை கைப்பற்றிய ஆங்கில படைகள் அப்பகுதிகளை பதிமூன்று தலைமுறை பகுதிகளாக பிரித்தனர். இது ரெண்டாவது கொஷினுக்கான ஆன்சர். இந்த பிரித்தனர் வரைக்கும் பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி ஏழில் இருக்கு.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு எடுங்க. அதில் மூணாவது கொஷின் பாருங்கள். இந்திய பொருளாதாரம் காலனியா காலனியமாக்கப்பட்டதின் மூன்று கட்டங்களை கூறுக. இதற்கான விடை நூற்றி ஐம்பத்தி ஒம்போதில் இருக்கும். பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி ஒம்போதில் இந்திய பொருளாதாரத்தை காலனியம் காலனியமயமாக்குதல், அதில் வந்து மூன்று இது ஆ இ ஆ ஐ. முதற்கட்டம் வணிக முதலாளித்துவம், இரண்டாம் கட்டம் தொழில்துறை மு முல முதலாளித்துவம், மூன்றாம் கட்டம் நிதி மூலதன முதலாளித்துவம். இது வந்து மூன்றாவது கொஷினுக்கான ஆன்சர். திரும்ப நூற்றி அறுபத்தி அஞ்சு எடுங்க. அதில் நாலாவது கொஷின் கர்னல் பென்னி குயிக். இதற்கான விடை நூற்றி அறுபத்தி ஒன்றில் இருக்கும். பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. க அதில் வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் கர்னல் பென்னி குயிக் அங்கேருந்து குறிங்க. பென்னி குயிக் ஒரு இராணுவ பொறியாளரும் குடிமையாளரும் சென்னை மாகாண சட்டமேலவை உறுப்பினரும் ஆவார். மேற்கு நோக்கி ஓடும் பெரியார் ஆற்றின் நீரை நீர் அணையை கட்டி கிழக்கு நோக்கி திருப்பினால் வகை வைகை ஆற்றில் சந்திக்கும் லட்சக்கணக்கான புன்செய் நிலங்கள் பாசன வசதி கொண்டவையாக மா மாற்ற முடியும் என அவர் முடிவு செய்தார். பென்னிகுயிக்கும் ஏனைய ஆங்கிலேய பொறியாளர்களுக்கும் இயற்கையின் சீற்றத்தையும் வன விலங்குகள், விஷ உயிரினங்கள் ஆகியவற்றின் ஆபத்துகளையும் எதிர்கொண்டு அணையின் கட்டுமான பணிகளை மேற்கொள்ளும் போது இடைவிடாத மழையால் இடையூறுகள் ஏற்பட்டன. ஆங்கிலேய அரசிடமிருந்து போதுமான அளவுக்கு நிதியை பெற முடியாத நிலையில் பென்னிகுயிக் இங்கிலாந்து சென்றும் தனது குடும்ப சொத்துக்களை விற்றும் அப்பணத்தை கொண்டு அணையை கட்டி முடித்தார். அப்பணத்தை கொண்டு அணையை கட்டி முடித்தார். அணை கட்டும் பணிகள் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்தில் முடிவுற்றன. இது வரைக்கும் நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சராக எழுதிக்கோங்க. இதில் நூற்றி அறுபத்தி ஒன்றாவது பக்கத்தில் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி அஞ்சு தாயக கட்டணம் பற்றி விளக்கவும். இதற்கான விடை வந்து நான் வந்து கமெண்ட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ரோமட்டர் ஆறு விரிவாக விடையளிக்கவும். முதலும் இந்தியாவில் ஆங்கிலேய ஆட்சியின் பொருளாதார தாக்கத்தை விவாதிக்கவும். இதற்கான விடை நூற்றி அறுபத்தொன்று, நூற்றி அறுபத்தி ரெண்டு, நூற்றி அறுபத்தி மூணில் இருக்கும். நூற்றி அறுபத்தி ஒன்று எடுங்க. நூற்றி அறுபத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. நான் சொல்கிறதுலேருந்து கரெக்டாக குறிச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு நூற்றி அறுபது எடுத்துக்கோங்க. அதில் பதினொன்று புள்ளி நாலு ஆங்கிலேய ஆட்சியின் பொருளாதார தாக்கம். அதில் ஃபஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா வேளாண்மை சூழலுங்கிறதுல இதில் நிலவரிங்கிற தலைப்பு போட்டுக்கோங்க. அதில் இங்கேருந்து இது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா இந்த லைனில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில்னு ஆரம்பிக்கும். அங்கேருந்து இந்த கடைசி லைனில் வந்து இது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இதுக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா நிலவரின்னு போட்டுக்கோங்க. அதே நூற்றி அறுபதில் இந்த பக்கம் வந்தீங்கன்னா ரயத்துவாரி முறைன்னு இருக்கும். இதில் தலைப்பு ரயத்துவாரி முறைன்னு போட்டும் இந்த மூணாவது லைனில் முறையாகும் அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. அடுத்து ஒரு விவசாயின்னு இருக்கு இல்லையா, அங்கேருந்து குறிச்சிக்கோங்க. அடுத்து கீழே பெற்றிருந்தனர் அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இது ரயத்துவாரி முறைக்கானது. அடுத்து நில வருவாயும் விவசாயிகள் வறுமைக்கு ஆளாக்கப்படுதல் இந்த தலைப்பு போட்டுட்டு ஆங்கிலேயரின் அங்கேருந்து செய்யப்பட்டது வரைக்கும் குறிச்சிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு அரசாங்கம் கடன் வசதிகள் அங்கேருந்து பின்பற்றினர், அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இது நிலவரி வருவாயும் விவசாயிகள் வறுமைக்கு ஆளாக்கப்படுதலும் அது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்துருங்க, அடுத்த பேஜும் நூற்றி அறுபத்தி ஒன்றும். அதில் என்னென்னா என்னென்னா கனியரசு காலனி அரசுன்னு ஒன்று தலைப்பு இருக்கும். அந்த இதை போட்டுட்டு வேளாண்மை வணிகமாக்கும் கொள்கையும் பின்பற்றுதல் அந்த இதை ஃபுல்லாக எழுதிட்டு இங்கே வந்துருங்க. கீழே இருந்து ரெண்டு நாலு ஆறாவது லைனில் நிலை உருவாகியது அந்த இதை வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இதுக்கு வந்து காலனி அரசுங்கிற தலைப்பை போட்டுக்கோங்க. அடுத்து அதே இதில் இந்த பக்கம் வந்தீங்கன்னா நீர்ப்பாசனம்ங்கிற தலைப்பை போட்டு ஆங்கிலேயர்னு அங்கேருந்து புறக்கணித்தனர் அது வரைக்கும் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பஞ்சம்ங்கிற தலை பஞ்சங்கள்னு தலைப்பு போட்டு காலனி அரசுகள் வந்து ஏற்பட்ட ஒடிசா பஞ்சம் அப்படிங்கிறத வரைக்கும் குறிச்சிக்கோங்க. நெக்ஸ்ட் அதே தலைப்புக்கான வந்து அடுத்த பக்கத்தில் இருக்குது. அடுத்த பக்கத்தில் எடுத்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு அதில் சென்னைன்னு ஒன்று ஆரம்பிக்கும் இந்த படத்துக்கு கீழே அங்கேருந்து நிலவியல் அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. பஞ்சங்கள்ன்ற தலைப்பிலேயே இதுலேருந்து இது வரைக்கும் எழுதிக்கோங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா விரிவான விடையளி ஒன்றுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் ரெண்டாவது இதில் பார்க்கலாம். அதுக்கான பக்கத்தை மட்டும் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது அறுபத்தொன்று அறுபத்தி ரெண்டில் இருக்குது, அறுபத்தி மூணு வரைக்கும் இருக்கும். ரெண்டாவது என்ன கொஸ்டின்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவில் காலனி ஆதிக்கத்தை ஏற்படுத்தியதை விவரி. நூற்றி ஐம்பத்தாறு நூற்றி ஐம்பத்தி ஏழு நூற்றி ஐம்பத்தி எட்டில் இருக்குது. பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஆறு எடுத்துக்கோங்க முதல். அதில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பதினொன்று புள்ளி ரெண்டில் வந்து தென்னாப்பிரிக்கா காலனி ஆதிக்கம் காலனி ஆதல் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய நாடுகளிடையே அப்படிங்கிற ஒரு தலைப்பு இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த இதில் இங்கேருந்து ஐரோப்பிய நாடுகளிலே ஆளாக்கப்பட்டிருந்த ஆப்பிரிக்க காலனி ஆதல் அப்படின்னு போட்டு தொடர்ந்து எழுதுங்க. அதை இதுலேருந்து இது வரைக்கும் எழுதிக்கோங்க. அடுத்து தென் ஆப்பிரிக்காங்கிற தலைப்பை போட்டுக்கோங்க. அதில் இதிலிருந்து இது வரைக்கும் எழுதுங்க. இன்னும் கொஞ்சம் பாயிண்ட் இருக்குது, அதையும் சேர்த்து எழுதிக்கோங்க. இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுன்னு இந்த பக்கம் இருக்கும், அதுலேருந்தும் இங்கே எனும் நாடு உதயமானது அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரோடிஷியா அப்படிங்கிற தலைப்பு போட்டுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ரோடிஷியா இந்த தலைப்பு போட்டுட்டு இங்கேருந்து கடைசியாக இந்த அழைக்கப்பட்டது அழைக்கப்பட்டது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. அடுத்து மேற்கு கிழக்கு ஆப்பிரிக்கான்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலுலேருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டது அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிரெஞ்சு மேற்கு ஆப்பிரிக்கா அதில் வந்து மேற்குலேருந்து இணைக்கப்பட்டன வரைக்கும் குறிச்சிக்கோங்க. பார்த்தீங்கன்னா மேற்குலேருந்து இணைக்கப்பட்டன வரைக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது பக்கம் எடுத்துக்கோங்க. அடுத்த பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு ஆப்பிரிக்கா அப்படிங்கிற ஒரு தலைப்பு இருக்கும். அதில் ஆங்கிலேயர் அங்கேருந்து குறிங்க அந்த தலைப்புக்கு அடுத்தாப்புல நிர்வகிக்கப்பட்டது அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. ஜெர்மானியருங்கிற தலைப்பில் வந்து ஜெர்மானியர் அங்கேருந்து ஆரம்பித்து இங்கே உள்ளாக்கினர் அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. அடுத்து போர்ச்சுகீசியரின் அங்கோலா மற்றும் மொசாம்பிக் இந்த தலைப்பு போட்டு போர்ச்சுகீசியர்கள் இங்கேருந்து குறிச்சும் அடுத்த இதில் அதே அதே பக்கத்தில் அடுத்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா மேலே பயன்படுத்தி வந்தன இந்த இது வரைக்கும் பார்த்துக்கோங்க, இது வரைக்கும் கொடுத்துக்கோங்க. அடுத்து லைபீரியாவிலும் எத்தியோப்பியாவிலும் ஆப்பிரிக்கர் ஆட்சி. அதில் வந்து ஐரோப்பியரின் காலனி ஆதிக்கத்திற்கு உட்படாமல் அங்கிருந்தும் கடைசியாக மெனலிக் என்பவரால் ஆளப்பட்டது. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா விரிவான விடையளி ரெண்டுக்கான ஆன்சர். அப்போ நூற்றி ஐம்பத்தி ஆறு இதுக்கான ஆன்சர் வந்து நூற்றி ஐம்பத்தாறு, நூற்றி ஐம்பத்தேழு, நூற்றி ஐம்பத்தெட்டு மூன்று பக்கங்களையும் விரிவான விடையளி ரெண்டுக்கான ஆன்சர் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி அஞ்சு எடுத்துக்கோங்க. அதில் இந்த ஐந்தாவது கொஷினுக்கான ஆன்சர் மட்டும் நான் கமெண்ட்டில் தரேன்னு சொல்லியிருந்தேன். அதை மட்டும் பார்த்துக்கோங்க கமெண்ட்டில். மற்ற எல்லாத்துக்கான ஆன்சரும் இங்கே இருக்குது. இதோட பார்த்தீங்கன்னா இந்த பாடத்துக்கான ஆன்சர் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கல்வி கடல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நிறைய பாடங்களுக்கான ஆன்சர்ஸை நிறைய வீடியோவில் பார்க்கலாம். Thank you.